Hello friends, welcome to my channel RC thamilachi. இன்றைக்கி நம்ம ஃபெஸ்டிவல் சீசன் தானே இது, ஓகேவா? அதனால ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி பொங்கல் பானை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இது ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் தான். நீங்கள் எந்த சீசன் இல்லாமல் எப்போ வேணாலும் உங்கள் டெக்கரேஷன் லிஸ்ட்டில் வந்து இது கண்டிப்பாக சேர்க்கலாம். ஓகே, நான் பானைக்கு ப்ரௌன் கலர் யான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து மேஜிக் ரிங் போட போகிறோம். ஃபஸ்ட்டு மேஜிக் ரிங் போட்டுட்டு 5 சிங்கிள் crochet போடணும். இப்போ மேஜிக் ரிங் போட்டுட்டா ஒரு செயின் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் 5 சிங்கிள் crochet, 1 2 3 4 5 single crochet போட்டாச்சு. அதுக்கப்புறம் யான் புல் பண்ணிடுங்க, ஃபுல்லாக இழுத்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. எங்கே வந்து ஜாயின் பண்ணோமோ அந்த இடத்துல. ஓகே, ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தது ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் இன்க்ரீஸிங் பண்ணிட வேண்டியதுதான். இன்க்ரீஸிங்கும் அதே சிங்கிள் crochet தான். ஓகே, ஒன்று போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் மார்க்கரை வச்சு நோட் பண்ணிக்கோங்க. மார்க்கர் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், த்ரெட் இருக்கு இல்லையா, இந்த கலருக்கு ஆப்போசிட் கலரில் ஒரு த்ரெட்டை எடுத்து சின்னதாக நறுக்கி அதை கூட உள்ளே விட்டு போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். அதை உங்கள் மார்க்கராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று போட்டேன்னா திரும்ப அதே இதில் இன்க்ரீஸிங் 2 3 4 5 6 7. ஒவ்வொன்றுலேயும் 2 2 மேனிக்கு ஃபுல்லாக போட்டுவாங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. ஸ்லிப் ஸ்டிச் போட்டு வச்சுட்டேன். ஆனால் கரெக்டாக நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸிங் பண்ணி 10 செயின் இருக்கணும். ஓகே, ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஒரு செயின் போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறேன், இன்க்ரீஸிங் ஒரு சிங்கிள் crochet. ஓகேவா, ஃபஸ்ட்டு செயினில் ஒரு சிங்கிள் crochet போடுங்க.
ஓகேவா? ஃபஸ்ட்டு செயினில் ஒரு சிங்கிள் crochet, அடுத்த செயினில் இன்க்ரீஸிங், இன்க்ரீஸிங், திரும்ப அடுத்த செயினில் ஒரு சிங்கிள் crochet. அதுக்கு முன்னாடி எங்கே போட்டோமோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இது இப்போ போட்டது ரெண்டு இந்த இடத்துல வரணும். ரெண்டு போட்டிருப்போமா, ஒரு சிங்கிள் crochet இன்க்ரீஸிங் இந்த இடத்துல வரணும். ஏன்னா நீங்கள் இது போட்டால் தான் ஷேப் வந்து கரெக்டாக வரும், இல்லைன்னா சொதப்பிடும், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொதப்பிடும். கண்டினியூவாக அதே மாதிரி ஒரு சிங்கிள் crochet ஒரு இன்க்ரீஸிங் அதே ரவுண்டு போட்டுவாங்க. ஓகேவா? போட்டுட்டேன். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு செயின் போட்டுக்கோங்க. ஒரு செயின் போட்டுட்டதுக்கப்புறம் ஒரு single crochet in each stitch, எல்லா ஸ்டிச்சுலேயும் ஒரு சிங்கிள் crochet மீனிக்கு ரெண்டு ரோ போடணும். ஒரு செயின் போட்டேன்னா அடுத்ததுலேருந்து வாங்க. கண்டினியூவாக அந்த ஜாயின் பண்ண மேஜிக் ரிங்கோட இது இருக்கு இல்லையா, இதை வந்து கையோட கொண்டே வாங்க. ஒரு சிங்கிள் crochet ஃபஸ்ட்டு மார்க்கரை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ எல்லாத்துலேயும் ஒரு சிங்கிள் crochet மீனிக்கு எடுத்துகிட்டே வர வேண்டியதான். 1 2 3 4 5 6 7. இதே மாதிரி ரெண்டு ரோக்கு ஃபுல்லாக சிங்கிள் crochet மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டு வந்து சிங்கிள் crochet, ரெண்டு ரோக்கு சிங்கிள் crochet போடணும்னு. நான் ஒரு ரோ ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரெண்டாவது ரோக்கு நான் ப்ரௌன் கலர் எடுத்துகிட்டு அடுத்து வந்து yellow colour yarn colour change பண்ணிட்டேன். ஓகேவா? எல்லோ யான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். கையோட இந்த ப்ரௌனை வந்து நறுக்கிடாமல் கையோடையே வந்து இதிலேயே சேர்த்து வச்சு எடுத்துக்கிட்டே வரணும். ஓகேவா? எடுத்துகிட்டே வந்து திரும்ப ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிச்சுட்டு அடுத்த ரோக்கு இன்க்ரீஸிங் ஒரு சிங்கிள் crochet, இன்க்ரீஸிங் ஒரு சிங்கிள், ரெண்டு சிங்கிள் crochet ஒரு இன்க்ரீஸிங் மேனிக்கு போட்டுக்கிட்டே வரணும். ஓகேவா? காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி எல்லோ ரோ வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ யான் நறுக்கிட்டேன். இதை நல்லா யான் டைட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அடுத்த ரோக்கு இங்கே இருக்கு இல்லையா ப்ரௌன் கலர் நம்ம வெட்டாமல் வச்சுருக்கோம்ல, அதை ஸ்லிப் ஸ்டிச் போட்டிருக்கோமா, கண்டினியூவாக ஒரு செயின் போட்டுட்டு அதை கண்டினியூவாக ஒரு சிங்கிள் ஒரு இன்க்ரீஸிங் ரெண்டு சிங்கிள் crochet, ஒரு இன்க்ரீஸிங் ரெண்டு சிங்கிள் crochet மேனிக்கு வரிசையாக போட்டு வர வேண்டியதான். போட்டுருவோம். போட்டோன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்க்ரீஸிங் போடணும்.
போடும்போது இந்த எல்லோ கலர் யானை நறுக்கி போட்டோம்ல, அந்த யானையும் சேர்த்துக்கிட்டே நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். ஓகே, போட்ட செயின்லேயே ஒரு போட்டிருக்கேன். போட்டுட்டு அடுத்த செயினில் ஒரு சிங்கிள் crochet. ஓகே, ஆல்ரெடி போட்டிருக்கோம்ல மொதல் உள்ள லூப்புக்கு பக்கத்தில் மார்க்கரை ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சிங்கிள் crochet போட்டாச்சு. அடுத்த சிங்கிள் crochetல ஒரு இன்க்ரீஸிங் போடணும். போட்டாச்சு. ஒரு இன்க்ரீஸிங், ஒரு சிங்கிள், ரெண்டு சிங்கிள் crochet, 1 2, ரெண்டு சிங்கிள் crochet ஆகிடுச்சு. திரும்ப அடுத்த ரோவில் இன்க்ரீஸிங் 1 2. ஓகேவா? இதே மாதிரி 2 சிங்கிள் crochet ஒரு இன்க்ரீஸிங் பேணி ஃபுல்லாக போட்டு வாங்க. கடைசியில் ஸ்லிப் ஸ்டிச். 2 சிங்கிள் crochet ஒரு இன்க்ரீஸிங் போட்டுட்டு அடுத்த ரோவுக்கு நம்ம வந்து எப்போவுமே பொங்கல் பானை வந்து நம்ம மல்டி கலரில் தானே பார்த்துருப்போம், எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி டிசைன். அதனால் அடுத்த கலருக்கு வந்து நான் அந்த பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இப்போயும் திரும்ப சொல்கிறேன், இந்த ப்ரௌன் யானை வந்து வெட்டிடாதீங்க, கையோடு வச்சுட்டே எடுத்துகிட்டு வரணும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு சிங்கிள் crochet மட்டும்தான் போட போகிறோம். போட்டுட்டு வந்துடலாம். ஜாயினை விட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சில் ப்ரௌனையும் சேர்த்துக்கிட்டே வரணும், மறந்துடாதீங்க. ஓகே, 1 போட்டிருக்கோமா. இது வந்து மார்க்கரை வந்து கண்டினியூவாக நோட் பண்ணிக்கிட்டு அப்போ ஃபுல்லாமே ரவுண்டுக்கும் சிங்கிள் crochet போட்டு வந்துடுங்க. நான் சொன்ன மாதிரியே ரோஸ் கலர் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஓகேவா? இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் சிங்கிள் crochet round முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ரோ வந்து இன்னும் திரும்பவும் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet மேனிக்கு போட்டு வரணும். ஓகேவா? ஒரு ஒரு சிங்கிள் crochet வந்து அடுத்த ரோ என்ன பண்ணுறேன், இந்த விட்டு வச்சுருந்தேன்னா ப்ரௌன் கலர் அந்த யானை எடுத்துக்கிட்டு பிங்க் கலர் யானை நறுக்கிட்டு அதை வந்து உள்ளேயே போட்டு வர மாதிரி ஃபுல்லாக ஒரு ஒரு சிங்கிள் crochet எல்லா ரவுண்ட்லேயும் போடணும். ஓகேவா? திரும்ப திரும்ப ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு யானை வந்து இது பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி நானும் பண்ணி காட்டுறேன். ஓகே, நான் திரும்பி அடுத்த கலர் சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணி வயலட் கலர் எடுத்து திரும்ப ஃபுல் ரோ எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு சிங்கிள் crochet மாரி போட்டுவாங்க. திரும்ப முடிச்சுட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அடுத்து செயின் 1, அப்புறம் வந்து செயின் டுகெதர், அப்படின்னா டிக்ரீசிங். இந்த இது வந்து இந்த இது பேட்டர்ன் மட்டும் ஃபுல்லாக வந்து சிங்கிள் crochet போட்டே வந்துடணும். ஓகேவா? போடுங்க.
சிங்கிள் crochet ஒரு லைன் போட்டதுக்கப்புறம் நான் திரும்ப என்ன பண்ணிருக்கேன், ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இந்த ஸ்லிப் ஸ்டிச்சே இந்த ப்ரௌன் கலர் நூலில் போட்டிருக்கேன். ஓகேவா? ப்ரௌன் கலர் நூலில் போட்டுட்டு இந்த யானை சேஞ்ச் பண்ண யானை வந்து நறுக்கிட்டேன். நறுக்கியாச்சா? நறுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன், திரும்ப அடுத்த ஸ்டிச் எல்லாமே சிங்கிள் crochet டூகெதர், அப்புறம் 2 சிங்கிள் crochet, திரும்ப சிங்கிள் crochet டூகெதர், அந்த மேனிக்கு பண்ணணும். டூகெதர்னால் உள்ள டிக்ரீசிங் தான். இப்போ போட்டிருக்கேன்னா போட்டுட்டு ஒரு செயின் போட்டிருக்கேன். அடுத்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டு டிக்ரீசிங் பண்ண போகிறோம். எடுத்து வச்சுருக்கேன். திரும்ப என்ன பண்ண போகிறேன், அடுத்த லைன்லையும் விட்டு உள்ளே எடுத்திருக்கோமா, 3 தான் இருக்கா, 3லேயும் சேர்ந்த மாதிரி உள்ளே விட்டணும். இதுக்கு பேர் தான் டிக்ரீசிங். 1 போட்டாச்சா? அடுத்து வந்து 2 சிங்கிள் crochet போடணும். அடுத்ததில் 2 சிங்கிள் crochet, 1, அடுத்தடுத்த செயினில் 2 சிங்கிள் crochet போட்டாச்சா? திரும்ப அடுத்ததில் டிக்ரீசிங் போடணும். ஓகேவா? இதே மாதிரி பேட்டர்னை ஃபுல்லாக போட்டுவாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. ஸ்லிப் ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் யான் இருக்கா, நான் என்ன பண்ணியிருக்கேன், ப்ரௌன் கலர் யான் எடுத்துகிட்டு திரும்ப pot கலர் வந்து எல்லோ கலர் சேஞ்ச் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் டிரான்சாக்ஷன் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் சிங்கிள் கலராக கூட பண்ணலாம், இல்லை டபுள் கலராக கூட பண்ணலாம். நான் நம்ம பொங்கல் பண்ண எப்போவுமே டபுள் ட்ரிபிள் மல்டி கலர் தானே இருக்கும், அதனால் பண்ணுறேன். இப்போ வந்து எல்லோ கலர் யானை வந்து ஜாயின் பண்ணுறோம். ஓகே, எல்லோ கலர் ஜாயின் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இதை நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு ஓகேவா? இப்போ வந்து நம்ம ரன்னிங் யான் வந்து என்னென்னா எல்லோ கலர் தான். ப்ரௌன் கலர் யானை வந்து சேர்த்து அதோட ஜாயின் பண்ணிக்கிட்டே வரணும். ஆனால் ப்ரௌன் கலர் யானில் இங்கே எடுத்து போடாதீங்க, ரன்னிங் யானை யூஸ் பண்ணாதீங்க தற்போதைக்கு. ஓகேவா? போட்டாச்சு. ஒரு செயின் போட்டிருக்கோம். கண்டினியூஸாக அடுத்த செயினில் எப்படின்னா ஒரு சிங்கிள் crochet டூகெதர் பார்த்துக்கோங்க. யான் பண்ணிட்டோம். அடுத்த செயினில் உள்ள விட்டு திரும்ப அதே மாதிரி டிக்ரீசிங் தான் பண்ண போகிறோம். டூகெதர் ஸ்டிச்சுனா அவ்வளோதான். ஓகே, 2 செயின் ஒரே இதில் பண்ணியாச்சா? திரும்ப அதே இதில் அடுத்ததில் ஒரு டூகெதர் ஸ்டிச்சு, ஒரு சிங்கிள் crochet, ஒரு டூகெதர் ஒரு சிங்கிள் crochet பண்ணி எடுத்துகிட்டு போட்டே வர வேண்டியதான். கையோட அந்த ப்ரௌன் கலர் யானும் ஜாயின் பண்ண எல்லோ கலர் யானையும் சேர்த்துக்கிட்டே வரணும். ஓகே, இங்கே சிங்கிள் crochet போட்டாச்சு. அடுத்த ஸ்டிச்சில் டூகெதர், அடுத்ததில் சிங்கிள் crochet. ஓகே, இதே மாதிரி பேட்டர்னில் ஃபுல்லாக மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். இங்கே பாருங்கள், நான் வந்து 2 யானில் போட்டாலும் ஸ்லிப் ஸ்டிச் வந்து ப்ரௌன் கலர் யானில் போட்டு முடிக்கணும். கடைசியாக போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க எல்லோ கலர் யானை நறுக்கிடலாம்.
ஓகேவா? எல்லோ கலர் யானை நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு இனிமேட்டு ப்ரௌன் கலர் யானில் மட்டும்தான் அடுத்த வந்து ப்ராஜெக்ட் ஃபுல்லாக போட போகிறோம். ஒரு ஒரு சிங்கிள் crochet எல்லாத்துலேயும் ஃப்ரண்ட் லூப்பில் மட்டும்தான் போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். முன்னே இருக்க லூப்பில் வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet. ஃபஸ்ட்டு ஒரு செயின் போட்டுக்குவோம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு இருக்க எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet போட்டுகிட்டே வரணும். ஒரு சிங்கிள் crochet. இந்த யானை வந்து கூடையே வச்சுக்கோங்க. எல்லோ கலர் யானை வந்து கூடையே இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் வந்து கழண்டு வராது. ஃபுல் எண்டு வரைக்கும் போட்டுவாங்க. ஒரு செயின் போட்டேன்னா, ஒரு செயின் போட்டதுக்கு அப்புறம் ஒரே லூப்பில் விட்டு இன்க்ரீஸிங் போடணும். ஃபஸ்ட்டு சொன்னால் சிங்கிள் crochet தான். ஒரு சிங்கிள் crochet, திரும்ப அதே செயினில் ஒரு சிங்கிள் crochet, அதுக்கு பேர் தான் இன்க்ரீஸிங். இப்போ நம்ம சிங்கிள் crochet போட்டுட்டோமா? போட்டதுக்கப்புறம் அடுத்த செயினில் ஒரே ஒரு சிங்கிள் crochet. இப்போ ஃபுல்லாக சிங்கிள் crochet தான். ஃபஸ்ட்டு வந்து இன்க்ரீஸிங், அடுத்த செயினில் ஒரு சிங்கிள் crochet. இதே மாரி ஒரு இன்க்ரீஸிங் ஒரு சிங்கிள் crochet மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வாங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சா? போட்டுட்டு செயின் திரும்பவும் செயின் 1, செயின் 1 போனதுக்கப்புறம் அதே மாதிரியே 2 சிங்கிள் crochet, திரும்ப ஒரு சிங்கிள் crochet, ஒரு சிங்கிள் crochet, அப்படி 2 சிங்கிள் crochetனா இன்க்ரீஸிங். ஓகேவா? ஃபஸ்ட்டில் வந்து 2 சிங்கிள் crochet போடணும், அதாவது இன்க்ரீஸிங். 1 2 சிங்கிள் crochet போட்டுட்டேன்னா, போட்டதுக்கப்புறம் மார்க்கரை வச்சு நம்ம போட்ட ஃபஸ்ட்டு சிங்கிள் crochet இருக்கும் இல்லையா, அதில் வந்து உள்ளே விட்டு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு 2 சிங்கிள் crochet, அதாவது இன்க்ரீஸிங் போட்டாச்சா? இன்க்ரீஸிங் போட்டதுக்கப்புறமா அடுத்த செயினில் ஒரு சிங்கிள் crochet, அதுக்கு அடுத்த செயினில் ஒரு சிங்கிள் crochet. ஓகேவா? இதே மாதிரி வரிசையாக இன்க்ரீஸிங் 1 1 அந்த மேனிக்கு ஃபுல்லாக போட்டுட்டு கடைசியில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிச்சிருங்க. ஓகேவா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம பானை ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்க நறுக்கிட்டு ஓகே, டைட் பண்ணி உள்ளே விட்டுட்டா நம்ம மல்டி கலர் பானை வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஓகே, தெரியுதா உங்களுக்கு? இதான் நம்ம மல்டி கலர் பானை. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நல்லா அழகாக இருக்கா? அடுத்து இந்த பொங்கலுக்கு மேலே அந்த பானைக்கு மேலே வைக்கிற பொங்கல் இருக்குல்ல, இந்த பொங்கல் செய்யணும்ல, அதை எப்படி பண்ணுறது பார்த்துருவோமா? ஓகே, சக்கரை பொங்கலுக்கு இந்த கலரில் யானை எடுத்திருக்கேன். யானை ஓவர் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு ஒரு செயினுக்கு மேலே சிங்கிள் crochet, 5 single crochet போட்டுக்கோங்க. 1 2 3 4 5. ஓகேவா? 5 சிங்கிள் crochet போட்டுட்டு இதை நல்லா இழுத்துட்டு எங்கே போட்டிங்களோ அந்த இடத்துலையே ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சா? இப்போ 1 செயின் 1 போட்டுக்கோங்க. செயின் 1 போட்டுட்டு பப் ஸ்டிச் தான் போட போகிறோம். 1 2 3 3 விட்டுட்டு ஃபுல்லாக வந்து லூப் எடுத்து ஒரு செயின் போட்டுக்கோங்க. மீதி 1 2 2 செயின் போட்டுக்கிட்டு யான் ஓவர் பண்ணிவிட்டு அடுத்த செயினில் உள்ளே விட்டுட்டு 1 முதல்ல வந்து செயின் எடுத்துகிட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு, ஓகேவா, செயின்லேருந்து 1 2 செயின் போட்டுக்கிட்டு திரும்ப யான் ஓவர் பண்ணிவிட்டு 1 2 3. ஓகே, 3 எடுத்தாச்சு. திரும்ப ஃபுல்லாக எடுத்துடணும். இதே பேட்டர்னில் செயின் போட்டுக்கோங்க. இதே பேட்டர்னில் இது ஃபுல்லாக போட்டுட்டு வாங்க. 5லேயும் ஃபுல்லாக போட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி பெட்டல்ஸ் வந்ததுக்கப்புறம் 2 செயின் போட்டுக்கோங்க. 2 செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்க ஒவ்வொரு செயின்லேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet மினிக்கு போட்டுவாங்க. இல்லை ஒயிட் கலர் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் இந்த இடத்துல போட்டுட்டோமா. 7 செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு செயின் போட்டுக்கோங்க. வரிசையாக முன்னாடி இருக்க லூப்பில் மட்டும் எல்லாத்துலேயும் வரிசையாக வெறும் சிங்கிள் crochet வாக போட்டு வரணும். ஓகேவா? சிங்கிள் crochet வாக போட்டு வந்து திரும்ப இந்த இடத்துல ஒரு சிங்கிள் போட்டுட்டு 7 செயின், 2 3 4 5 6 7 செயின் போட்டோமா. அதுக்கப்புறம் இருக்க எல்லா இதுலேயுமே வந்து ஒரு ஒரு சிங்கிள் crochet போட்டே வரணும். அதே மாதிரி அடுத்ததில் எல்லோவோடு சேர்த்து ஸ்லிப் ஸ்டிச் போடணும். அதுக்கப்புறம் திரும்ப செயினாக போடணும். ஓகேவா? புரியுதா? டவுட்டாக இருந்தால் கேளுங்க, நான் திருப்பி இந்த பேட்டர்ன் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? சொன்ன மாதிரியே வந்து நான் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இவ்வளோதான். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த இது இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே இன்னும் எக்ஸஸாக நிறையா வைக்கணும். நிறையா வச்சுட்டு மேற்கொண்டு இருக்கிறத என்ன பண்ணணும், இது வந்து பஃப்பாக வர மாதிரி, அதாவது இப்படி பொங்கி வழியும்ல அந்த மாதிரி வந்து நம்ம தச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்மளோட பொங்கப்பானை ரெடி ஆகிட்டு. இதை அப்படியே ஊசி நூல் வச்சுட்டு தைக்க வேண்டியதான். உங்களுக்கு தெரியுதா? ஓகேவா? இந்த மாதிரி பொங்கி வழிகிற மாதிரி, அதாவது சக்கரை பொங்கல் வெள்ளை பொங்கல் ரெண்டுமே அதாவது பொங்கி வழிகிற மாதிரி நம்ம அப்படியே தச்சிட வேண்டியதான். தச்சுட்டா நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அவ்வளோதான், அட்டாச் பண்ணியாச்சு. நம்மளோட பொங்கல் சக்கரை பொங்கல் பானை வந்து ரெடி ஆயிடுச்சு. நுரை வந்து பொங்கி ஊற்றுற மாதிரி வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் இப்படிலாம் எடுத்துக்கலாம். ஓகேவா? இதான் வந்து ஓகேவா? அவங்க பிடிச்சிக்கல நம்ம பானை வந்து மல்டி கலரில் இருக்கும். ஓகேவா? உள்ளே வந்து ஸ்டஃபிங் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து கீ செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புது புது வீடியோவை நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? பாய். Thank you for வாட்சிங்.